அனைவருக்கும் வணக்கம். சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையின் சார்பாக ஹரிப்ரியா அம்மா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்றைய சிறப்பு தலைப்பாக முக யோகா என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறார். மிக்க மகிழ்ச்சி அம்மா, வாழ்க வளமுடன். ஸோ உங்களுடைய உரையை ஆரம்பிச்சுக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிகள் அம்மா.
Okay, good evening all. Okay, face yoga எதுக்காக பண்றோம்னா, ஃபேஸ்ல இருக்கிற இன்னும் நம்ம ஏஜிங் வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக நம்ம face yoga பண்ணலாம். தென் இன்னும் க்ளோ வேணும் அண்ட் பிம்பிள்ஸ் இது எல்லாமே ரெடியூஸ் பண்றதுக்கு, தென் இந்த ஃபேஷியல் ஃபேட் அதெல்லாம் ரெடியூஸ் பண்றதுக்காக face yoga பண்ணலாம். ஸோ face yoga வந்து நமக்கு பண்றதால சர்க்குலேஷன் அதிகமாக இருக்கும் அண்ட் நல்லா டோன் இருக்கும், ஃபேஷியல் டோன் இன்க்ரீஸ் பண்ணலாம். அண்ட் சீக் போன் அண்ட் அந்த சின் கிட்டலாம் இன்னும் டிஃபைன்டாக நம்ம பண்ணலாம். ஸோ நம்ம face yoga பண்ணும்போது ஸோ லைக் ஃப்ரெஷ் ஹேண்ட்ஸ், கை வந்து வாஷ் பண்ணியிருக்கணும். சோப் போட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணியிருந்தா பெஸ்ட். அண்ட் இருக்கிற டர்ட்லேயும் நம்ம ஃபேஸில் டர்ட் எடுத்துட்டு வரக்கூடாது. ஸோ then அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஃபேஷியல் ஆயில் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Like almond oil, just coconut oil, any moisturiser, உங்களுக்கு செட் ஆகிற மாய்ஸ்சரைசர் எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஃபேஷியல் யோகா பண்ணும்போது just breathing it's also important. ப்ரீத்திங்கோட சேர்ந்து ஃபேஷியல் யோகா பண்ணும்போது இன்னும் it will be good, இன்னும் நல்லா ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து பார்க்கலாம். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறதுனாலே ஃபேஷியல் நல்லா க்ளோயிங் இருக்கும், ஃபேஷியல் மசில்ஸும் நல்லா ஆக்டிவேட்டடாக இருக்கும். ஸோ ஃபேஷியல் மசில்ஸை நம்ம ஃபஸ்ட்டு ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வார்ம் அப் மாதிரி நம்ம ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ப்ரீத்திங் நம்ம நாடி சுத்தி ப்ரீத்திங் பண்ணலாம். அண்ட் then Bhramari breathing. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லணுமா? So okay, it's okay, I will explain இந்த ப்ரீத்திங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். And then normal alternate nostril breathing சொல்லுவாங்களா, அது பண்ணலாம். தென் பிராம்ரி, ஸோ இது மெயினாக இது ரெண்டு பண்ணலாம். தென் வேறு எல்லா ப்ரீத்திங் எக்ஸசைஸும் பண்ணலாம். நார்மல் டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் சொல்கிறது. ஸோ இதெல்லாம் ப்ரீத்திங்கும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் ப்ரீத்திங்கில் எப்படி பண்ணணும்னா, லெஃப்ட் ஹேண்ட் வந்து சின் முத்ரா, ரைட் ஹேண்ட் வந்து நம்ம விஷ்ணு முத்ரா ஆர் இங்கே ரெண்டு index finger and middle finger இந்த ஃபோர் லைக் ஃபோர் ஹெட்டுக்கு நடுவில் அந்த புருவ மத்தியில் வச்சுட்டு, அப்புறம் தம் வந்து ரைட் நாஸ்ட்ரல் கிட்ட இருக்கணும், அப்புறம் ரிங் ஃபிங்கர் வந்து லெஃப்ட் நாஸ்ட்ரல் கிட்ட இருக்கும். So normal first inhale and exhale பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு இன்ஹேல் பண்ணும்போது இன்ஹேல் த்ரூ your left, அப்புறம் அந்த ரிங் ஃபிங்கரில் ஹோல்ட் பண்ணிட்டு எக்ஸேல் த்ரூ your right, அப்புறம் ரைட் சைடு வழியாக இன்ஹேல் பண்ணிட்டு அப்புறம் லெஃப்ட் சைடு வழியாக விடலாம். இந்த மாதிரி ஒரு 10 சைக்கிள்ஸ் பண்ணலாம். அதான் ஃபர்ஸ்ட் சைக்கிள் சொன்னது. இந்த மாதிரி ஒரு 9 to 10 cycles பண்ணிக்கலாம். தென் பிராமரி ப்ரீத்திங் எப்படி பண்ணுறதுன்னா, உங்களோட தம் வந்து உங்களோட இயர்க்கு உள்ள வச்சுட்டு அப்புறம் உங்களோட index finger and middle finger வந்து கிட்ட நோஸ் கிட்ட, உங்களோட இண்டெக்ஸ் ஃபிங்கர் வந்து ஐஸை க்ளோஸ் பண்ணும், மிடில் ஃபிங்கர் வந்து நோஸ் கீழே, அப்புறம் உங்களோட ரிங் ஃபிங்கர் இந்த மவுத்துக்கு லைக் அவுட் சைட் அண்ட் கீழே நம்மளோட மவுத் அப் அண்ட் டவுன் இதெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி வச்சுட்டு இன்ஹேல் பண்ணும். தென் எக்ஸேலேஷனில் வந்து ஹம் சொல்லிட்டு ஹம்மிங் சவுண்ட் வரணும். இதெல்லாமே எனர்ஜைஸ் பண்ணும் ஃபேஷியல் மசில்ஸ் தான். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இதுக்கப்புறம் நம்ம ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் we can do some neck stretches. Okay, neck ஸ்ட்ரெச்சஸில் வந்து நம்ம நார்மல் ஜென்டிலாக inhale center, exhale to the side அது பண்ணலாம். Inhale center, exhale to the left. இதுவே ஜென்டிலாக ஸ்ட்ரெச் ஆகும். And inhale center, exhale down, chin tuck. இது வந்து பேக் ஸ்ட்ரெச் நல்லா ஃபீல் ஆகும். Then inhale center, exhale to the back. So இங்கே front of your throat region எல்லாமே ஸ்ட்ரெச்சஸ் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் சைட் ஸ்ட்ரெச் இதெல்லாம் நம்ம பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ஸ்ட்ரெச் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம ஃபிங்கர்ஸ் எல்லாமே நல்லா கோர்த்துட்டு கைக்கு பின்னாடி வச்சுட்டு நெக்கை வந்து மேலே புல் பண்ணணும், மேலே பார்க்கணும், ஸோ சீலிங்கை பார்த்த மாதிரி. ஸோ இங்கே நல்லா புல் கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் வந்து ஸோ இந்த ஸ்ட்ரெச் எல்லாம் பண்ணிக்கலாம். நம்ம சைட் ஸ்ட்ரெச், அப்புறம் பேக்கில் வச்ச மாதிரி. ஸோ இந்த ஸ்ட்ரெச் கை வந்து பின்னாடி வைக்கணும், தென் லுக்கிங் அப். ஸோ இங்கே சின் கிட்ட எல்லாமே ஸ்ட்ரெச் கிடைக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து நம்ம எப்படி ஸ்டிமுலேஷன் கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். ஃபேஷியல் ஸ்டிமுலேஷன், சர்க்குலேஷன் அதிகப்படுத்தணும். ஸோ அதுக்காக வந்து நம்ம ஃபிங்கர்ஸால் வந்து டேப் பண்ணிக்கணும். ஃபோர்ஹெட், அப்புறம் இங்கே கண்ணை சுற்றி ஃபுல்லாக clockwise anti clockwise 10 times பண்ணிக்கலாம். அப்புறம் சீக்ஸ் கிட்ட, Clock wise, anti clock wise எல்லாமே, நோஸ், சீக்ஸ், ஜா கிட்ட எல்லாமே நம்ம டேப்பிங் பண்ணுறோம் ஃபிங்கர் டிப்ஸால். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம ஆம்பிட்டையும் டேப் பண்ணுவோம். இந்த மாதிரி கப் மாதிரி பண்ணிட்டு ஆம்பிட்லாம் இப்படி டேப் பண்ணலாம். போத் ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டுமே நம்ம டேப் பண்ணிக்கலாம். Okay, next one. Okay, இப்போ நம்ம கொஞ்சம் இந்த டேப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்து நார்மல் ப்ரீத்திங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கலாம். Inhale and exhale. Normal inhale and expanding, expand பண்ணுறோம். Exhale and drawing in. So this is gentle breathing. இந்த ஜென்டில் ப்ரீத்திங் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஸ்ட். இந்த நார்மல் இந்த ஜென்டில் ப்ரீத்திங் பண்ணுறதுனால உங்களோட ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி எல்லாமே கம்மியாக இருக்கும். ஸோ இதனாலேயும் நமக்கு ஏஜிங் கம்மியாக ஸ்டாப் ஆகும் இல்லையா? ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆன்சைட்டி நிறைய இருந்தால் உங்களுக்கு ஏஜிங் இன்னும் அதிகமாக தான் இருக்கும். இன்னும் நமக்கு ஃபேஸில் தான் அது ரொம்ப தெரிய ஆரம்பிக்கும். அதனால நம்ம ஸ்ட்ரெஸ் கம்மி பண்ணுறதுக்காக breathing exercise must. Okay, next வந்து நம்ம விஷனுக்காக நம்ம ஐஸ் இன்னும் டிஃபைன்டாக தெரியணும், விஷன் நல்லா பிரைட்டாக இருக்கிறதுனால நம்ம ஐ எக்ஸசைஸும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஐஸை ரோல் அப், அப்படியே மேலே பார்த்துட்டே ஐஸ் எப்படி நம்ம சீலிங்கால பார்க்கணும். And down. Next one just மேலே ஃபேஸிங் அப், நம்ம ஐஸை வந்து மேலே மேலே எடுத்துட்டு போகலாம். ரோலிங் அப் அண்ட் ஸ்லோ, அப்புறம் center, then again rolling down, then center, then right left. Inhale center, exhale to the right, and exhale, inhale to the center, exhale to the left. Okay, center வரும்போது inhalation பண்ணிக்கிறது பெஸ்ட். ஸோ நெக்ஸ்ட் நல்லா கண்ணை ஓப்பன் பண்ணிட்டு பிளிங்க் பண்ணலாம். நல்லா ஓப்பன் பண்ணிட்டு blink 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 blink. Okay, so next வந்து நெக்ஸ்ட் ஐ எக்ஸசைஸ் வந்து நல்லா ஐஸை டைட்டன் பண்ணுறது. நல்லா டைட் ஸ்குவீஸ் பண்ணிட்டு ரிலாக்ஸ். நல்லா டைட்டாக பண்ணிட்டு தென் ரிலாக்ஸ். நல்லா டைட் பிளிங்க் பண்ணிட்டு then relax. Okay, next one. Okay, நம்ம கப் மாதிரி நம்ம ஃபிங்கர் பாம்ஸை வச்சுட்டு இதை அப்படியே நம்ம ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். Eyes close and open, eyes close and open, eyes close and open. Okay, இவருக்கும் ஐ எக்ஸசைஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம சின் அப்புறம் சீக்ஸ்லாம் டிஃபைன் பண்ணுறதுக்காக பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இங்கே இருக்கிற மசில்ஸ்லாம் லிஃப்ட் பண்ணணும். ஸோ லெஃப்ட் ஹேண்டால் இந்த index finger and middle finger எடுத்து இப்படி லிஃப்ட் பண்ணிட்டு தென் இப்படி கையால் இப்படி மேலே கப் மாதிரி இந்த மாதிரி ஆங்கிள் பண்ணிட்டு தென் மேலே அப்படியே உங்களோட இயர்ஸ் கிட்ட புஷ் பண்ணிப்போம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு 20 டைம்ஸ் பண்ணலாம். So both right and left side பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஜா லைன் டிஃபைன் பண்ணுறதுக்காக சின்ன நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு அப்புறம் இன்னும் நல்லா ரெஸ்ட் பண்ணிட்டு ஸோ ரைட் ஹேண்டில் ஸ்லைட் அப், மேலே மேலே ஸ்லைட் அப் வித் தம். இது எல்லாமே ஆயில் யூஸ் பண்ணிட்டு பண்ணுறது பெஸ்ட். இல்லைன்னா ஃப்ரிக்ஷன் அதிகமாக இருக்கும். ரொம்ப ஆக்னி இருக்கும்போது ரொம்ப பண்ணிக்க தேவையில்லை. ஓகே, நெக்ஸ்ட் திரும்பவும் வந்து இந்த எல்லா எக்ஸசைஸும் பண்ணும்போது ரொம்ப ஸ்லவுச் பண்ணி பண்ணக்கூடாது, கொஞ்சம் எரெக்டாக இருக்கிறது பெஸ்ட்டு. தென் அப்புறம் ஷோல்டர் எக்ஸசைஸும் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிட்டு எண்ட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்ட்ரெச்சஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வார்ம் அப் பண்ணி இப்போ ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிக்கலாம். ஒரு கை பின்னாடி வச்சுட்டு அப்புறம் உங்களோட இயர் வந்து உங்களோட நெக் உங்களோட ஷோல்டர் கிட்ட புஷ் பண்ணலாம். அண்ட் இது எல்லாமே ஒரு 20 கவுண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிக்கலாம். இந்த stretches both right and left ரெண்டு சைடும் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து உங்களோட சின் வந்து ஆம்பிட் பார்க்குற மாதிரி உங்கள் தலை கீழே புஷ் பண்ணணும். Okay, next one right side and both left சைடும் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஷோல்டர்ஸ்க்கும் கொஞ்சம் மூமெண்ட்ஸ் கொடுத்தா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ இந்த நெக் அண்ட் ஷோல்டர்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் எலாங்கேட்டடாக தெரியும். ஸோ இதுவும் நம்ம ஃபேஷியல் யோகாவோட இதுவும் சேர்த்து நம்ம பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் ஷோல்டர் சர்க்கிள்ஸ்லாம் பண்ணலாம். ஒரு 10 10 times shoulder circles and ரிவர்ஸும் பண்ணிக்கலாம். ரிவர்ஸ் த சர்க்கிள்ஸும் பண்ணிட்டு இதெல்லாமே 10 10 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணிக்கலாம் ஷோல்டர்ஸ்க்கு.
நெக்ஸ்ட் ஒன் வந்து நம்ம இன்னொரு எக்ஸசைஸும் பண்ணலாம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் இன்னும் ஸ்பைனலாக எலாங்கேட் ஆகும்போது லைக் we use நம்ம கொஞ்சம் டால் எலாங்கேட்டடாக தெரியும். ஸோ கை ரெண்டுத்தையும் மேலே இன்டர்லைஸ் பண்ணிட்டு நம்ம கை ரெண்டுத்தையும் நம்ம மேலே இன்டர்லைஸ் பண்ணிட்டு மேலே ஓப்பன் நல்லா நம்ம ஸ்பைனை நல்லா ட்ராக்ஷன் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணணும். இப்படியே ஹோல்ட் பண்ணிக்கலாம். அண்ட் 10 டைம்ஸ் மேலே கீழே நம்ம புஷ் பண்ணலாம். இந்த மாதிரி இன்ஹேல் அப், எக்ஸேல் அண்ட் கீழே வரும்போது எக்ஸேல். ஸோ அதே இப்படியே கையை திரும்ப ஹோல்ட் பண்ணிட்டு and right side and left side அந்த ரெண்டும் பண்ணும்போது இன்னும் ஃபுல் ஸ்ட்ரெச் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து இன்னும் நமக்கு இன்னும் சில எக்ஸசைஸ் இருக்கு. நம்ம சீக்ஸை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஐப்ரோஸ் மேலே இந்த இருக்குல்ல, ஐப்ரோஸ் மேலே ஃபோர்ஹெட்டுக்கு வந்து சில எக்ஸசைஸ் பார்க்கலாம். ஸோ இந்த ஃபோர்ஹெட்டுக்கு நல்லா டிஃபைன் பண்ணுறதுக்காக இந்த நல்லா தம்ஸ் வழியாக ப்ளேஸ் பண்ணிட்டு நல்லா மேலே ப்ரெஸ் பண்ணி மேலே நல்லா புல் பண்ணலாம். Press and pull up, press and pull up. So இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபோர்ஹெட் எல்லாம் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னொரு சின்ன எக்ஸசைஸ் பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து தம்பை வந்து கீழே வச்சுக்கோங்க, இந்த சின் கீழே. அப்புறம் டங்கு வந்து அந்த ரூஃப் சொல்லுவாங்களே அது மேலே வச்சுட்டு இப்படி புஷ் பண்ணணும் ஃபார்வர்ட் ரெண்டு கையால். ஓகே, ஸோ இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வந்து டயட் சேஞ்சஸும் பார்க்கலாம். இந்த ஃபேஷியல் எக்ஸசைஸ் மட்டும் பத்தாது, நெக்ஸ்ட் டயட் சேஞ்சஸ் பண்ணாதான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது எக்ஸசைஸ் பண்ணுறது ரெண்டுமே ஈக்குவலாக பண்ணணும். So overall work outs and diet பார்த்தா தான் இது எல்லாமே ஃபேஷியல் மசில்ஸ்லாம் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம நிறைய ப்ரோபயோட்டிக்ஸ் எடுக்கணும், அப்போ தான் ஃபேஷியலில் நல்ல க்ளோ இருக்கும். அண்ட் நிறைய ஃப்ரூட்ஸ், அட்லீஸ்ட் ஒரு ஸ்நாக்காச்சும் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். லைக் நிறைய பெரிஸ், லைக் ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி அந்த மாதிரி ஃப்ரெஷ் பெரிஸ் எடுத்துக்கலாம். இந்த சீசனல் ஃப்ரூட்ஸ் எடுத்தாலே போதும், அதுவும் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் லைக் அப்புறம் கீரை நிறைய எடுக்கணும். ஸ்பினாச் நிறைய கீரை எடுக்கும்போது ஃபேஸ் நல்லா இருக்கும். ஒரு அவங்களுக்கு ஒரு டீடாக்சிஃபிகேஷனுக்காக ஹெல்ப் பண்ணும் நம்ம கீரைலாம் எடுத்தா. ஸோ நெக்ஸ்ட் வந்து எல்லோ கலர். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கலர் மாதிரி பார்க்கலாம், இந்தந்த ஃபுட்ஸ் வந்து எதுக்கு பெஸ்ட்டுன்ட்டு. ஓகே, நம்ம வயலட் கலர் லைக் பீட்ரூட்லாம் எடுத்துக்கணும். ஸோ பீட்ரூட்டுமே உங்களுக்கு ஸ்கின் டேமேஜ்லாம் வந்து ப்ரிவென்ட் பண்ணும். நெக்ஸ்ட்டு லைக் ப்ளம் ஃப்ரூட் அதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். தென் கீரை சொல்லியாச்சு. தென் மேங்கோஸ், இதெல்லாமே சீசனல் ஃப்ரூட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு கலர்ஃபுல் ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஒரு கலருமே நம்ம எல்லாம் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து நம்ம ப்ரோபயோட்டிக் பற்றி சொன்னால் அதுவும் நமக்கு ஸ்கின் க்ளோ நிறைய கொடுக்கும். தென் ஃபேஷியல் இன்னும் டிஃபைன்டாக இருக்கணும்னா நம்ம நல்ல டயட், லைக் கேலரி டெபிசிட், நிறைய ப்ரோட்டீன் இன்டேக் நிறைய எடுத்துக்கணும். அண்ட் வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடும் போதே உங்களுக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடலாம்? ஸ்ட்ராபெரி சொல்லுவோம். Then apple is too good, அது எப்பவுமே நல்லாயிருக்கும். ஏபிசி ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்புறம் நெல்லிக்காய் ஜூஸ் தான், விட்டமின் சி நிறைய எடுத்துக்கிட்டா ஃபேஷியல் க்ளோ நிறைய இருக்கும், நல்லா இருக்கும். விட்டமின் சிலாம் வந்து உங்களுக்கு ஆரஞ்சஸ் இதெல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஓகே, வேற ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கா? ஓகே
ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்புறமா ஜூசஸ் எல்லாம் என்னென்ன குடிக்கலாம்னு சொல்லுங்க.
ஓகே, அதான் நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க. அப்புறம் ஏபிசி ஜூஸ் சொல்லுவாங்கல்ல, apple, beetroot, carrot juice and இந்த மாதிரி எல்லாம் குடிச்சிக்கலாம். தென் ஜூஸஸ் விட நம்ம ஃப்ரூட்ஸை இன்னும் சாப்பிட்றது இன்னும் பெஸ்ட்டு. இந்த ஏபிசி ஜூஸ், இந்த மாதிரி டீடாக்ஸ் ஜூஸ் குடிக்கலாம். தென் ஃப்ரூட்ஸாகவும் நம்ம எடுத்துக்க ட்ரை பண்ணலாம். ஒரு ஈவினிங் டைமில் ஃப்ரூட்ஸும் எடுத்துக்கலாம் நம்ம. அண்ட் வெஜிடபிள்ஸ் பார்த்தோன்னா அப்புறம் நம்ம லெமன் எடுத்துக்கலாம், அது ஒரு சிட்ரஸ் ஃப்ரூட்டு. அப்புறம் ப்ராக்லி, காலிஃப்ளவர் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பிரிஞ்சால், கத்திரிக்காய், அப்புறம் கேப்சிகம் அந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணி எல்லா வெஜிடபிள்ஸும் நம்ம எடுத்துக்கிட்டாலே ஒரு நல்ல போர்ஷனில் it's good. Corps கம்மி பண்ணுறது ரொம்ப பெட்டர். ப்ரோட்டீன் இன்டேக் அதிகமாக எடுக்கும் போதே உங்களோட ஸ்கின்ல ரிப்பேர்லாம் நிறைய இருக்கும். So it will be best. Okay.
வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா கூட கேளுங்க. ஸோ இது எல்லாமே ரெகுலராக பண்ணணும். ஃபேஷியல் எக்ஸசைஸ் எல்லாமே நம்ம ரொம்ப என்னைக்காச்சும் பண்ணிட்டு நம்ம ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. ஸோ டெய்லி நம்ம அட்லீஸ்ட் ஒரு 10 to ஒரு 20 minutes, at least 15 minutes இந்த கேப்பில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கணும். ஸோ நிறைய மெடிடேஷன், பிரெத் ஒர்க், நிறைய ப்ரீத்திங் எக்ஸசைஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தாலே எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஃபேஸும் நல்லா க்ளோவிங்காக இருக்கும். ஓகே.
வேற யாருக்காவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாங்கம்மா. உஷாமா டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம்.
அன்மியூட் பண்ணி
பேசுங்க ஐயா, பேசுங்க.
அன்மியூட் பண்ணி விடுங்கம்மா. அன்மியூட் பண்ணவே இல்லை பாருங்க. உஷாமா, சங்கர்.
உஷாமா அன்மியூட் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன், நான் அன்மியூட் பண்ணிட்டேன் மேடம். நல்லா இருந்தது ஆக்சுவலா. Thank you so much. நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. ஆனா ஹெல்த் இஷ்யூ வச்சுக்கிட்டே நீங்க வந்து
நான் இப்பதான் ஜாயின் பண்ணேன், அதனால டவுட் கேட்க முடியல.
ஓகே, ஹெல்த் இஷ்யூ வச்சுக்கிட்டே நீங்க வந்து டக்குன்னு லைவ்ல வந்து பேசுறது ஆக்சுவலி நேற்று நல்லா இருந்தீங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது இப்படி ஹெல்த் வச்சுக்கிட்டு இப்படி பேசுறாங்கன்னு எனக்கு கஷ்டமாயிடுச்சு.
இல்ல அப்படி இல்ல.
ஒரு நல்லா இருந்தது ஆக்சுவலி. கிளாஸ் சூப்பரா சொன்னீங்க. Thank you so much. வேற யாருக்குன்னா டவுட் இருக்கா? சங்கர் சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
ஆ.
வணக்கம்மா.
வணக்கம்.
கிளாஸ் நானும் இப்பதாம்மா ஜாயின் பண்ணேன், நல்லா இருந்துச்சு.
Thank you sir.
இப்ப யோகா மாதிரிங்கிறது வந்து நம்மளுடைய ஃபேஷியல் வந்து நம்ம ஜஸ்ட் நம்ம எதுவும் அப்ளை பண்ணாதே யோகா மாதிரியே கூட கொஞ்சம் அந்த சிரிச்ச கலையோட இருக்கலாமாங்கம்மா? அதுக்கு ஏதாச்சும் இருக்குங்களாம்மா வழி?
அதான் நம்ம ப்ரீத்திங் எக்ஸசைஸ் தான் நம்ம மெயினா பண்ணணும். நம்ம ஃபேஷியல் யோகான்றது ஃபர்ஸ்ட் ப்ரீத்திங் எக்ஸசைஸ்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அது பண்ணும் போதே அதான் நீங்க அதானே யோகா உங்களுக்கு ஃபேஷியல் யோகான்றது ப்ரீத்திங் எக்ஸசைஸ் தான் ஃபர்ஸ்ட் மெயினா பண்ணணும்.
அதாங்க.
எல்லாமே நம்ம எது காம்னஸ் எது கொடுக்குதோ இந்த எல்லா ப்ரீத்திங்கும் நம்ம பண்ணலாம். ஸோ நாடி சுத்தி பிராணாயாமா, பிராமரி பிராணாயாமா, உஜ்ஜாயி ப்ரீத்திங் அது எல்லாமே பண்ணலாம்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
ஓகே, வேற ஏதாச்சும் டவுட்?
யாருக்காவது
மோஸ்டா இயற்கையா இருக்கிற ஃப்ரூட்ஸ் நம்ம வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டாலே நம்ம ஸ்கின் நல்லா இருக்கும். அவுட் சைட் ஃபுட் கட் பண்றது ஃபர்ஸ்ட் பெஸ்ட். நம்ம ஃபேஷியல் யோகா பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நம்ம வெளியே வெளியே என்னென்ன பண்றோம்னு நோட் பண்ணோம். இதெல்லாம் பண்ணிட்டு அது எல்லாமே மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ அப்பதான் எல்லாமே சப்போர்ட்டிவா நமக்கு அந்த ஃபேஸ்ல தெரியுமே தவிர, ஃபர்ஸ்ட் ஸ்மைல் வேணும். தென் நல்ல ஹெல்த்தை மெயின்டைன் பண்றதுக்கு நம்ம வீட்டிலே குக் பண்ணி ஒரு நல்ல ஃபுட்டை சாப்பிட்டாலே நமக்கு ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும். ஸ்ட்ரெஸ் கம்மி பண்றது, அது ஸ்ட்ரெஸ் கம்மி பண்றதுக்கு நிறைய மெடிடேஷன் அண்ட் பிராணாயாமா, ப்ரீத்திங்ஸ் எல்லாமே பண்ணாலும் it will be best. And then நம்ம ஃபேஷியல் யோகாவும் சேர்த்து பண்ணலாம்.
ஓகேங்க ma'am, thank you so much ma'am. So இன்னைக்கு வந்து எப்படி face yoga வந்து பண்ணணும், ப்ளஸ் அதோட எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. Thank you so much ma'am. கண்டிப்பாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இந்த எக்ஸசைஸ்லாம் ஸோ பண்ணி நாங்களும் வந்துட்டு நல்ல ஒரு முகப்பொலிவோடு ஆகிறதுக்கு எங்களுக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க. தேங்க்யூம்மா, thank you so much.
Thanks. Thank you.
தேங்க்யூம்மா. வாழ்க வளமுடன்மா.
Thanks.
நன்றிகள்மா. எண்ட் பண்ணிக்கலாம்.
ஆ.
நன்றி.